Hi all, welcome to Ammaponnu samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பூரணம். தேவையான பொருட்கள்: சர்க்கரை, முந்திரி, நெய், துருவன தேங்காய். அதுக்கப்புறம் நீங்கள் நெய் 6 ஸ்பூன் போடணும். அந்த 6 ஸ்பூன் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் முந்திரி ஒரு 20 முந்திரியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஸோ நீங்கள் உங்களால் நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் துருவன ஒரு முழு தேங்காயை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இது வந்து ஒரு 3 பேர்த்துக்கு சாப்பிட்லாம். நல்லாவே கொழுக்கட்டைக்கு வரும். இந்த தேங்காவை வந்து நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் இந்த நெய், முந்திரி, தேங்காய்லாம் நல்லா ஒரு மாதிரி ஃபுல்லாக அதோட எல்லாம் ஊறி நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுங்க. ஒரு ஹாஃப் ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் உங்களுக்கே அந்த பதம் தெரியும். கொஞ்சம் ஹாஃப் ஃப்ரை பண்ண உடனே நீங்கள் சர்க்கரை வந்து 300 கிராம் சேர்க்கலாம். அதை விட ஸ்வீட் கம்மியாக வேணுங்கிறவ அதை விட கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். தேங்காவோட கலர், அதோட இது எல்லாம் சுகர் மெல்ட் ஆகி அதோட merge ஆகி நல்லா வரணும். ஸோ இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஃபார்மில் வரும். இந்த ஒரு கலர் இந்த மாதிரி உங்களுக்கு வந்ததுக்கப்புறமா அரிசி மாவு ஒரு 3 to 4 spoon போட்டுக்கலாம். அது வந்தால் நல்லா ஒரு பதத்தை கொடுக்கும் பூர்ணத்துக்கு. ஸோ அரிசி மாவு தான் இதோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அரிசி மாவு சேர்த்தக்கப்புறம் நீங்கள் வாசனைக்கு ஏலக்காய் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், வெளியும் வச்சுக்கலாம். நல்லா.